மாபெரும் நடிகை மீனா அவர்கள் தொண்ணூறுகளில் மிகப்பெரிய கதாநாயகி. தமிழ் சினிமாவில் En rasavin manasile திரைப்படத்தில் அறிமுகமாகி எல்லா கதாநாயகர்களையும் நடித்தவங்க. ரஜினி, கமல் போன்ற அத்தனை நட்சத்திரங்களோடையும் நடித்தவங்க. அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு பொம்மை அப்படிங்கிற ஒரு இதழுக்கு அளித்த பேட்டியில் சிவாஜி ஐயாவை பற்றி பேசியிருக்காங்க. குழந்தை நட்சத்திரமாக இருந்த அந்த காலத்தில் சிவாஜி ஐயாட்ட போய் மாலை போட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினேன். ஒரு நாள் விஜயகுமார் சார் நடிகர் வந்து சிவாஜி ஐயா அவங்கள பார்க்கணுன்னு சொல்லி கூப்பிட்டாரு அப்படின்னு சொன்னோன்னே அப்போ வீட்டுக்கு போனோம். நானும் அவங்க அம்மாவும், அதாவது மீனாவுடைய அம்மா ரெண்டு பேரும் போனோம். அப்போ நெஞ்சங்கள் அப்படிங்கிற ஒரு படத்தில் அவர் கூட நடிச்சிருந்தேன். அதை பார்த்துட்டு என்னை பாராட்டினாரு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவர் கூட நடிக்க, அதாவது கதாநாயகியாக மிகப்பெரிய ஹீரோயினியாக வளர்ந்ததுக்கப்புறம் அவரை கூட நடிக்க ரொம்ப ஆசை தான். ஆனால் அதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அப்போல்லாம் முக்கியமான கதாபாத்திரங்களாக நடிச்சுக்கிட்டு இருந்தார். தேவர் மகன், ஒன்ஸ் மோர் போன்ற படங்களில் கேரக்டர் ரோலாக நடிச்சிருந்திருப்பார். அப்படி படையப்பாவிலையும் நடிச்சிருப்பார். ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தில் வாய்ப்பு கிடைக்காம போயிடுச்சு அப்படிங்கிறதையும் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அவற்றை நடிக்க வாய்ப்பு இல்லாமல் போனாலும் அவருடைய மகன் இளையதிலகம் பிரபு அவர்கள் நடித்த ராஜகுமாரன் திரைப்படத்தில் அவருடைய நூறாவது திரைப்படத்தில் நான் கதாநாயகியாக நடித்ததை பெரிய பாக்கியமாக கருதுகிறேன். சிவாஜி ஐயா கூட தான் நடிக்க முடியல, பிரபு சாரை கூட நான் நடித்தது நான் செய்த பாக்கியம் அப்படின்னு சொல்லி அந்த பேட்டியில் மாபெரும் நடிகை மீனா அவர்கள் செவாலியே sivajiganesan ஐயாவை பற்றி பேசியிருக்காங்க. அதாவது குழந்தை நட்சத்திரம் வளர்றவங்க அவங்கள ஊக்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வர வச்சு பாராட்டியிருக்காரு பாருங்கள். இப்படி எத்தனையோ சம்பவங்களை சிவாஜி ஐயாவுக்கு சொல்லலாம். நான் நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணியிருக்கேன் அவரை பற்றி. ஸோ அந்தளவுக்கு ஒரு மிகச்சிறந்த நடிகராக மட்டும் இல்லாமல் சிறந்த மனிதராகவும் வாழ்ந்தவர் தான் Sivajiganesan ஐயா. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட சந்திப்போம். நன்றி.